ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி மக்களே அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்பில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம சொன்ன மாதிரி IPL 2025 start ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா IPL 2025 இனி May 25 வரைக்கும் போக போகுது. மார்ச் 21லேருந்து May 25 வரைக்கும் போக போகுது. ஒரு 2.5 மந்த்ஸ் நம்ம சேனலில் ஒரு IPL மழை தான் மக்களே, ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் IPL மேட்சஸோட ப்ரிவ்யூ ரிவ்யூ ப்ரிவ்யூ வீடியோவாக வரும், ரிவ்யூ ஷார்ட்ஸாக வரும். நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ 10 டீமோட ப்ரிவ்யூ வீடியோ நான் போட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் RCB KKR preview போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா KKR ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் அது அன்ஃபார்ச்சுனேட் ரிசல்ட்டாக RCB ஜெயிச்சிட்டாங்க. But anyways good for team. So RCB first match KKR தோக்கடிச்சிட்டாங்க. அதான் ஃபர்ஸ்ட் மேட்சோட ரிசல்ட். இப்போ second match and third match Sunday நடக்குது. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி 10 டீம்ஸ் பற்றியுமே நீங்கள் இந்த ஃபோட்டோ ஷூட்டில் பார்க்குறீங்க, எல்லா கேப்டன்ஸும் இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா மேட்சஸுமே நம்ம முடிஞ்ச அளவு கவர் பண்ண பார்ப்போம். அப்படி இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு ஸ்பெசிஃபிக் மேட்சாக நான் மோஸ்ட்லி ப்ரிவ்யூ பண்ண பார்ப்பேன். பட் உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, ப்ராப்பர் அனாலிசிஸ் இருக்குது, நல்ல இது இருக்குது, எல்லாமே I will try my best. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் KKR RCB, RCB துவம்சம் பண்ணிட்டாங்க KKR மகா பொட்டலம். ஸோ இந்த மேட்ச்சில் யார் பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கே தெரிய போகுது. The greatest El Clasico of all time. Yes, ஐபிஎல்லோட mother of ரைவல்ரிஸ்னே சொல்லலாம். Yes, Chennai Super Kings versus Mumbai Indians match number 3 at சேப்பாக்கோட preview தான் நம்ம பேச போகிறோம். எஸ், CSK vs Mumbai பெரிய பகை, ஊர்லேயே எல்லாருக்கும் தெரிஞ்ச பகை, வேர்ல்டுலேயே எல்லாருக்கும் தெரிய பகை. யார் வேணால் எப்போ வேணால் ஜெயிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டுமே ஒரு கடப்பாறை டீம். ரெண்டு பேருமே 5 IPL trophy வச்சிருக்காங்க. இப்போது for the first time in IPL 2025 அவங்க மோத போகிறாங்க சேப்பாக்கில். மும்பைக்கு சில பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அது என்னென்னு பின்னாடி பேசுவோம். சிஎஸ்கேக்கு என்ன இருக்குன்னு பேசலாம். So first fact of the day பார்ப்போம். ஃபேக்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து அதிகமாக ஒரு அவே வென்யூவில் சக்ஸஸ் டேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அது வேறு எங்கேயுமே கிடையாது, சேப்பாக்கில் தான் சொல்லலாம். ஏன்னா சேப்பாக்கில் மட்டுமே மும்பை வந்து கிட்டத்தட்ட 6 to 7 games ஜெயிச்சிருக்காங்க. The most by any visiting team rather than other IPL teams தான் மும்பை இந்தியன்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ மும்பை இந்தியன்ஸ்க்கு சேப்பாக்கில் செம்ம சக்ஸஸ் இருந்திருக்கு லாஸ்ட் ஒரு 17 இயர்ஸில். And also they have done it, நிறைய டைம் பண்ணியிருக்காங்க. 7 to 8 matches கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபேக்ட் ஆஃப் the MI holds advantage in Chepauk. So இப்போ குவிஸ் செக்ஷன் போவோம். நேற்று கேட்ட குவிஸ் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா RCB and கேகேஆருக்கு ஒன்று ரெப்ரசென்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸ் பிளேயர் யார்? அதாவது அவர் ஃபஸ்ட்டு RCB R KKR correct, அப்புறம் RCB KKR ஆட்டணும், இல்லை KKR ஆட்டம் RCB ஆட்டணும், அந்த மாதிரி கேட்டோம். கரெக்டாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா Jacques Kallis. Yes, 2009 to 10 RCB Canada, 2011இல் KKR. He was the first overseas player to represent both the team. கரெக்டாக ஆன்சர் சொன்னது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அஸ்வத் குருமூர்த்தி. ஸோ இன்னைக்கான கொஸ்டின் என்ன, who was the first Indian player to represent both MI and CSK? Simple தான். நேற்று கேட்டது ஓவர்சீஸ், இன்னைக்கு கேட்டது MI. தெரிஞ்ச ஆன்சரை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். First Indian player to represent both MI and CSK. So வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் அனாலிசிஸ் பார்த்துருவோம். சேப்பாக்கம் நடக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ்வலி தெரியும், சேப்பாக்குன்றது ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சாவே நம்ம பார்த்து வளர்ந்துட்டோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2-3 ஹை ஸ்கோரிங் பிச்சஸ்லாம் பார்த்தோம். எங்கள் லக்னோ சூப்பர் மேட்சஸோ சரி, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட 200+ சரி, ஆர்சிபியோட 170யும் சரி பண்ணோம். பட் லாஸ்ட் டைமோட இந்த வந்து சிஎஸ்கே ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பின் ஹெவியாக தெரியும். ஸோ மோஸ்ட்லி கியூரேட்டர்ஸ் ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மும்பை கிட்டேயுமே ஒரு டீசென்ட் ஸ்பின் அட்டாக் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சாக பண்ணுவாங்க. I see mostly first batting team scoring 170 will have an advantage. Chasing team கொஞ்சம் கஷ்டப்படலான்னு எனக்கு தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு first batting team holds advantage, chasing team கொஞ்சம் கஷ்டம். Spin to win in Chepauk. So first CSK கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ஹோம் டீம், அவங்களுக்கு வந்து பிச்சை பற்றி எல்லாமே தெரியும். நான்ஸும் அவங்கள தான் ரெடியாக இருப்பாங்க. ஸோ சிஎஸ்கே லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கிட்ட ஃபைனல் மேட்ச்சுக்கு அவங்களோட ஃபைனல் லீக் ஸ்டேஜ் மேட்ச்சில் குவாலிஃபை ஆக முடியாமல் தோத்தாங்க. ஸோ அந்த வலி அவங்களுக்கு என்னன்னு தெரியும், ரொம்ப இதுவாச்சு. செமிஃபைனல் வர முடியாமல் தோத்தாங்க. பட் ஒரு எவ்ரி ஆல்டர்னேட்டிவே சிஎஸ்கே வந்து செமிஃபைனல் ஃபைனல் வந்துருவாங்க, இல்லை கப் வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் பண்ணுறாங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் டிசைட் பண்ணோம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட ஸ்குவாடு பார்த்துலாம். ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாட், ராகுல் திரிபாதி, Andre Siddharth youngster, Shaik Rasheed youngster, MS Dhoni, Devon Conway, Vansh Bedi wicket keeper. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் வண்டி வண்டியாக இருக்குங்க நம்ம டீமில். Jadeja, Dube, Ashwin, Rachin Ravindra, Anshul Kamboj, Sam Curran, Deepak Hooda, Jamie Overton, Vijay Shankar and Shreyas Gopal. பவுலர்ஸில் Pathirana, Noor Ahmad, Khaleel, Gurjapneet Singh, Nathan Ellis, Mukesh Choudhary, Kamlesh Nagarkoti, Ramakrishna Ghosh. So இதுதான் ஓவரால் சிஎஸ்கேயோட செட்டப். 7 ஃபாரின் பிளேயர், 18 Indian players, overall 25 players இருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த சிஎஸ்கே ஸ்குவாட் ஒரு வெல் பேலன்ஸ் டீமாக தான் இருக்குது. பட் ஆன் பேப்பர் சில ஏரியாவில் அவங்க லேக் பண்ணுறாங்க, பட் சில ஏரியாஸில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஸோ இந்த சிஎஸ்கே ஸ்குவாடில் ஒரு பெஸ்ட் லெவன் எப்படி இருக்குன்றது நான் என்னோட ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன். உங்களோட பெஸ்ட் சிஎஸ்கே லெவன் இந்த மேட்ச் எப்படி இருக்கும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஹோமில் ஆடுறதுனால கண்டிப்பாக ருத்துராஜ் கெய்க்வாட் வித் ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங். நான் டெவான் கான்வேயும் சஜஸ்ட் பண்ணுவேன். பட் அவர் இப்போ அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கனால ரச்சின் போகிறது சேஃபோன்னு எனக்கு தோணுது. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி, number 4 Shivam Dube, number 5 Sam Curran, number 6 Ravindra Jadeja, number 7 Thala Dhoni wicket keeper, number 8 Ravichandran Ashwin, number 9 Anshul Kamboj, number 10 Noor Ahmad, number 11 Khaleel Ahmed. So overall பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட 6 bowling option வருது. இது இல்லாமல் நீங்கள் இம்பாக்ட் பிளேயராக பத்திரானா எடுத்துன்னு வரலாம். 7 bowling option, அதில் 4 பேசர், 3 ஸ்பின்னர், ரச்சின் ரவீந்திரம் போட்டால் 4 bowler 4 spinner, செம்ம லைனப்பாக இருக்குது. இதை யூஸ் பண்ணாங்களான்னு பார்ப்போம். ஸோ இன்னொரு சைடு மும்பை இந்தியன்ஸ் பற்றி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பிளேயர் கம்பேரிசனுக்குள்ள போவோம். மும்பை இந்தியன்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு மறக்கக்கூடிய சீசன் தான் இருந்தது. பாண்டியா, பும்ரா, ஸ்கை, இஷான் கிஷன், ரோஹித் சர்மா இருந்துமே 10th பிளேஸில் முடிச்சாங்க. ஸோ அதெல்லாம் சீக்கிரம் வந்துட்டு இந்த வருஷம் நியூ டீம் நியூ இது ஃபார்ம் பண்ணாங்க, ரிட்டன்ஷன் கன்னாக பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ அந்த பாலிடிக்ஸ், அதுக்கப்புறம் பிளேயருக்குள்ளே இருக்கிற ஈகோ அதெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி, வேர்ல்ட் கப்லாம் ஜெயிச்சுட்டு வராங்க அந்த சீனியர் பிளேயர்ஸ். இந்த தடவை மும்பை நல்லா ஜெல்லாவாங்கன்னு நம்புறேன். நல்ல ரெக்கார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட ஸ்குவாடு பார்த்துருவோம். சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, திலக் வர்மா, அதுக்கப்புறம் பெவான் ஜேக்கப்ஸ் பேட்ஸ்மேன். ஆல்ரவுண்டர்ஸில் Hardik Pandya, Naman Dhir, Will Jacks, Mitchell Santner, Raj Bawa, Ashwani Kumar. Wicket கீப்பர்ஸில் Ryan Rickelton, Robin Minz, Sreejith Krishnan. பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா Bumrah, Trent Boult, Deepak Chahar, Allah Ghazanfar பதிலா முஜிபுர் ரஹ்மான், லிசார்ட் வில்லியம்ஸ் பதிலா Corbin Bosch, Reece Topley, Karan Sharma, Arjun Tendulkar, Vignesh Puthur. So overall இதான் மும்பை இந்தியன்ஸோட ஸ்குவாட் மக்கள். இவங்க வந்து சிஎஸ்கே கம்பேர் பண்ணும்போது ரொம்ப யங்ஸ்டர்ஸ் டிபெண்ட் பண்ணி போயிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் அது ரொம்ப எடுக்க மாட்டாங்க. இந்த தடவை நிறைய யங்ஸ்டர்ஸ் டிபெண்ட் பண்ணி போயிட்டாங்க. பட் ஓவரால் இந்த ஸ்குவாடுமே நல்லா இருக்கு. பட் மும்பைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் மட்டுமே பர்டிகுலராக சில பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது நான் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிளேயிங் லெவன் பார்த்துறேன். பிளேயிங் லெவன் பார்த்தாலே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் தெரிஞ்சிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ரோஹித் சர்மா, ரிக்கல்டன் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Will Jacks அநேகமாக பெஞ்சில் இருப்பார், இல்லை இம்பாக்ட் பிளேயராக வர வாய்ப்பு இருக்குது. Number 3 Suryakumar Yadav captain. Number 4 Tilak Varma, number 5 Naman Dhir, number 6 ஃபினிஷிங்கில் Robin Minz, number 7 Mitchell Santner, number 8 Karan Sharma, number 9 Deepak Chahar, number 10 Trent Boult, number 11 Mujeeb Ur Rahman. So எனக்கு தெரிஞ்சு இம்பாக்ட் பிளேயராக கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் எப்படி இந்தியன் பிளேயர் வர வைக்கலாம். அப்படி இல்லைனா முஜிபுர் ரஹ்மான் ட்ராப் பண்ணிட்டு will Jacks, Corbin Bosch மாதிரி ஆட வைக்கலாம். Hardik Pandya will not play this match due to slow over rate. Sky will be captain. So இதுதான் மெயின் பாயிண்ட். ஸோ வாங்க ரெண்டு டீமோட பேட்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். யார் பவராக இருக்கான்னு பார்ப்போம். சிஎஸ்கேவோட டாப் ஆர்டர் டாப் 3 பற்றி பேசுவோம். ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் கன்ஃபார்ம் ஆட போகிறாரு. அவர் கூட யார் ஆட போகிறான்றது இன்னுமே எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாகவே தெரியுது. Seniority place, track record, experience பார்த்தீங்கன்னா டெவான் கான்வேக் தான் இருக்குது. பட் கரண்ட் பேசிஸில் செம ஃபார்ம், செம நிக்கில் இருக்கார் ரச்சின் ரவீந்திரா. ஸோ சிஎஸ்கே கண்டிப்பாக ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. யார் ஆட போகிறாங்கன்னு தெரியல. நான் ரச்சின் ரவீந்திரா சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் எக்ஸ்ட்ரா ஸ்பின் பவுலிங் ஆப்ஷன் வேறு ப்ரொவைட் பண்ணுறாரு. அதுவும் சேப்பாக்கலாதனால நான் ரச்சின் சொல்கிறேன். பட் மேபி அவங்க கான்வே கூட போகலாம். பட் எனக்கு தெரிஞ்சு பும்ரா ஃபஸ்ட் மேட்ச் இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் ஏப்ரல் மிட் வரைக்கும் அவர் ஆட மாட்டார் நியூஸ் கிடச்சிருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. ஸோ இவங்க 3 பேருக்குமே ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா தீபக் சார் அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டை பவர் பிளேல கேஷ் இன் பண்ணுறது தான். ஏன்னா தீபக் சார் அண்ட் ட்ரெண்ட் போல்ட் தான் பவர் பிளே போடுவாங்க. சம்டைம்ஸ் முஜீப் ஆடினா முஜீப். எனக்கு தெரிஞ்சு ருதுராஜ் கெய்க்வாட் மும்பை அகேன்ஸ்டாக நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு. மேபி டெவான் அண்ட் ரச்சின் யாராவது நல்லா ஆடினா கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் லாஸ்ட் இயர் சொதப்பவே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் இந்த இயர் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா ஆடணும். ஸோ இந்த டாப் 3ல ருத்துவோட ஃபாரின் பிளேயர் கிக்காயே ஆகணும் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். அது நடக்குதான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸோட டாப் 3 பார்ப்போம். அவங்க டாப் 3 பார்த்தீங்கன்னா Rohit Sharma, Ryan Rickelton, Will Jacks. ரெண்டு டீமுமே பவராக தாங்க இருக்குது. அதனால கம்பேரிசனே பண்ண முடியல. ரோஹித் சர்மா சிஎஸ்கே அகைன்ஸ்டாக செம்ம ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்குது. The most runs against CSK team அப்படின்னா ரோஹித் சர்மா தான். அண்ட் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஈவன் ஒரு செஞ்சுரிலாம் அடிச்சார் வான்கடேயில். ஸோ சிஎஸ்கேனாலே ரோஹித் சர்மா பிடிச்ச டீம். கண்டிப்பாக ஒரு 50 போடுவாருன்னு எனக்கு தோணுது. Will Jacks, Ryan ரிக்கல்டனில் நான் ரெண்டு பேருமே ஆட வைப்பேன். பட் மும்பை எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் தான் ஆட வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு Ryan Rickelton wicket keeper and foreign explosive batsman, left hand player. But அவர் சேப்பாக்கில் எப்படி ஆடுவான்னு தெரியல. மேபி பட்டாபாக்கியம் பராட்டி லேக்கியம் தான் Ryan Rickelton. Will Jacks spin bowling ஆப்ஷனுக்காக maybe consider பண்ணலாம். அண்ணா அவர் நல்லா ஆடக்கூடிய பிளேயர் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ் டாப் 3மே ஸ்குவாடாக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சிஎஸ்கே டாப் 3மே ஸ்குவாடாக தான் இருக்குது. என்னால் அந்தளவுக்கு பெருசாக கம்பேரிசன் பண்ண முடியல. So I give 50-50 to both top 3. ஏன்னா செம்ம கன் டாப் 3 ரெண்டு பேருமே. இதில் யார் வேணால் ஒருத்தர் மிஸ் ஆகலாம், இல்லை மூணு பேருமே ஆடலாம், எனக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் மிடில் ஆர்டர் பற்றி போவோம். சிஎஸ்கே மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ், ராகுல் திரிபாதி, அதுக்கப்புறம் தீபக் ஹூடா, சிவம் துபே. இதுலையுமே எனக்கு தெரிஞ்சு தீபக் ஹூடா மிஸ் அவுட் ஆவாருன்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு திரிபாதி அண்ட் டூபே தான் ஆடுவாங்க. திரிபாதி கிட்ட நீங்கள் ரெண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. ஒன்று ஒரு குவிக் ஃபயர் 30-40 அடிச்சு கொடுத்து போவார். இல்லைனா கொஞ்சம் பால்ஸ் கன்சியூம் பண்ணிட்டு விக்கெட் விட்டுட்டு போவார். அந்த மாதிரி ரெண்டு திரிபாதி நமக்கு தெரியும். அதில் எந்த திரிபாதி மும்பை கூட எக்ஸிக்யூட் ஆக போகிறான்னு தெரியல.
சிவம் டூபே கிட்டேருந்து ஒன்றுங்க, கரண் சர்மா, மிச்சல் சாண்ட்னர், முஜிபுர் ரஹ்மான் மூணு பேரையும் பேஷ் பண்ணுற டூபேயை பார்க்க போகிறோமா இல்லை டக்குன்னு அவுட் ஆகிற டூபே பார்க்க போகிறோமான்னு தெரியல. But Dube innings hold the key for CSK against Mumbai Indians நான் சொல்லியே ஆகணும். திரிபாதியோட டூபே தான் பெரிய ரோல் ப்ளே பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. இந்த சைடு மும்பையோட மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா இவங்க ஐயோ என்னத்த சொல்கிறது நான், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், நமன் தீர் செம்ம மூணு பேருமே கன்னு. ஏன்னா நமன் தீர் செம்ம ஃபார்ம் காமிச்சார் லாஸ்ட் இயர் ப்ராமிஸ். ஸோ அவர் வந்து ஆனால் அவர் எப்படி ஆடுவார்னு எனக்கு தெரியல. சிஎஸ்கேல ஸ்பின் கிட்ட மேபி கஷ்டப்படலாம். பட் சூர்யா அண்ட் திலக் செம்ம ரெக்கார்டோட வராங்க. ஏன்னா சூரியகுமார் யாதவ் இந்தியாவுக்கு சரியாக பண்ணாலுமே சேப்பாக்கில் ஒரு நல்ல ரெக்கார்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ சிஎஸ்கே அகேன்ஸ்டாக அவரும் ஒரு டீசென்ட் ரெக்கார்டு வச்சிருக்காரு. Tilak Varma is in form of his life. So இந்த ரெண்டு பேருமே துவம்சம் பண்ணுற middle order batsman. Maybe Jadeja, Ashwin, Noor கிட்டே இவங்க சிக்கலாம். பட் அவங்க மூணு பேரை தாண்டிட்டா கண்டிப்பாக திலக் அண்ட் சூர்யா செம்ம நாக் ஆட போகிறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ மும்பை இந்தியன் சக்ஸஸ்க்கு இவங்க ரெண்டு பேரோட innings holds the key and X ஃபேக்டர்னே சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு மிடில் ஆர்டர் வந்து ஸ்லைட்லி நான் மும்பை இந்தியன்ஸ் பக்கம் சாயிறேன். சிஎஸ்கேவோட மும்பை கொஞ்சம் பவராக தான் இருக்குது மிடில் ஆர்டரில். ஸோ நெக்ஸ்ட் கீப்பிங் ஃபினிஷர் பற்றி போவோம். வேறு யார்? இந்த ஓல்டு அன்கேப்டு பிளேயர் தலை தோனி. தலை பற்றி சொல்லவே வேணாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் கொஞ்சம் அப் the order வரணும். 7-8 பல்லாக வரதுக்கு நம்பர் 5 நம்பர் 6 வரலாம் தோனி. ஏன்னா அவர்கிட்ட அந்த ஃபிட்னஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்பர் 5 அண்ட் 6 வந்து ஒரு 3-4 ஓவர்ஸ் ஆடி ஸ்மாஷ் பண்ணலாம் பவுலர்ஸை. மும்பை ஆல்சோமே அவரோட ஃபேவரட் டீமு. என்ன போல்ட்டு, தீபக் சார் அவர் வளர்த்த விட்ட கடா தீபக் சார் திருப்பி ஆட போகிறார் போல்ட்டு. ஸோ ஓவரால் அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. தலைக்கிட்டேருந்து சிம்பிளுங்க, கீப்பிங் நான் எதுவுமே சொல்ல போதில்ல. அவர் வேலையை பார்த்து பேட்டிங்கில் ஒரு குவிக் ஃபயர் 25-30 அடிச்சாலே போதும் தோனி மும்பை கூட சந்தோஷமாக இருக்கும். சேப்பாக்கில் ஃபேன்ஸ் சந்தோஷப்படுவாங்க. ஸோ அது நடக்குதான்னு பார்ப்போம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா Bevon Jacobs and Robin Minz. இல்லை பெவான் ஜேக்கப்ஸ்க்கு ஃபஸ்ட்டு மேட்சே ஆட வைப்பாங்களா தெரியாது. பட் ஒரு நல்ல யங்ஸ்டர், நல்லா டெவலப் ஆகிறாரு. மேபி சான்ஸ் பின்னாடி கிடைக்கும். ராபின் மின்ஸ் கண்டிப்பாக சீசன்டு பிளேயர் டொமஸ்டிக்கில். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக ஆட வைப்பாங்க. Left hand batsman, wicket keeper வேறு. ஸோ அது ஒரு ஆட் அட்வான்டேஜ். ஸோ எனக்கு தெரிஞ்சு ராபின் மின்ஸ் கிட்ட கண்டிப்பாக டேலண்ட் இருக்குன்னா அவர் ஆட வைப்பாங்க. ஃபினிஷிங்கில் தான் அவர் ஆட வைப்பாங்க. பட் அவர் எப்படி ஆட போகிறான்னு தெரியல. டெபியூ சீசன் எப்படி பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ மேபி இங்கே ஒரு லேக் இருக்கும்னு தோணுது மும்பைக்கு, அந்த ஒரு எக்ஸ்ஃபேக்டர் பிளேயர் இல்லையோன்னு தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த அட்வான்டேஜ் ஃபினிஷிங்கில் மும்பையோட சிஎஸ்கேக்கு தான் பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஸோ நெக்ஸ்ட்டு ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் போவோம். ஆல்ரவுண்டர்ஸுமே ரெண்டு டீமுமே கன்னாக தாங்க இருக்குது. சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா 3 கன் ஆல்ரவுண்டர்ஸ்னு சொல்ல முடியாது, பட் 2 கன் ஆல்ரவுண்டர்ஸ்னு சொல்லுவேன். Ravindra Jadeja, Ravichandran Ashwin, Indiran Chandran combo is back after long years. பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் சங்கர் வந்து மோஸ்ட்லி ஆடலை வாய்ப்பு இல்லை. என்னதான் 2 ஓவர் பவுலிங் நீங்கள் ஓட்டலாமே ஹெவியாக இருக்குது காம்படிஷன் இருக்குது. தீபக் கூட வேறு இருக்கார், இவரும் இருக்கார். ஸோ மோஸ்ட்லி ரெண்டு பேருமே சப்ஸ்டியூட் தான். அஸ்வின் அண்ட் ஜடேஜாவோட 8 ஓவர்ஸ் இந்த மேட்ச்சில் ரொம்ப கீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மா இருக்கட்டும், ஸ்கையாக இருக்கட்டும், திலக் வர்மா இருக்கட்டும், ஈவன் ரியான் ரிக்கல்டன் அண்ட் will ஜாக்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வந்து ஸ்பின்னர் ரொம்ப செம்மையாக ஆடக்கூடிய பிளேயர் கிடையாது, பட் ஓரளவு ஆடுவாங்க. ஜடேஜாவோட 4 ஓவர் அண்ட் அஸ்வினோட 4 ஓவர் கண்டிப்பாக கீயாக இருக்க போகுது. ரெண்டு பேருமே எம்ஐ ஆடிட்டாங்கன்னா கஷ்டப்பட்டுருவாங்க சிஎஸ்கே. ரெண்டு பேருமே அட்லீஸ்ட் கம்பைண்டாக ஒரு 3 to 4 wickets எடுக்கணும். அப்போ தான் சிஎஸ்கே மேட்ச்சில் வர முடியும். ஏன்னா ஸ்பின் பிச் ப்ரொவைட் பண்ணனால கண்டிப்பாக ஸ்பின் அசிஸ்டன்ஸாக கொடுக்க போகிறாங்க.
100 அட்டாக்கிங் பவுலர், பட் இவங்க ரெண்டு பேரும் டிஃபெண்டிங் பவுலரில் ஒருத்தர் அட்டாக் பண்ணி ஆகணும். அது யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதான் ஒருத்தர் நல்லா போடணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா Hardik Pandya due to slow over rate he will miss the first match. Yes, Mumbai இந்தியன்ஸ்க்கு sky தான் கேப்டன், பாண்டியா ஆட போயே போகிறது இல்லை. ஸோ இந்த ஒரு மேட்ச் மட்டும்தான், செகண்ட் மேட்ச்ல வந்து பாண்டியா வந்துடுவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுவே ஒரு பெரிய அடி, ஃபினிஷிங்கில் ஒரு அடி, பவுலிங்கில் ஒரு அடின்னு சொல்ல மும்பைக்கு அங்கேயே ஒரு கை உடஞ்ச மாதிரி இன்னைக்கு மேட்சுக்கு மட்டும் சொல்கிறேன். இவரை தாண்டி ஆல்ரவுண்டர்ஸ் யாரான்னு பார்த்தீங்கன்னா Corbin Bosch and Mitchell Santner. Corbin Bosch வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, பட் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நல்லா பண்ணுறாரு, SA20 நல்லா பண்ணுறாரு. பட் ஸ்ட்ரைட்டாக அங்கே ஆட வைப்பாங்களா தெரியாது. பட் மிச்சல் சாண்ட்னர் ஒரு கன் பவுலருங்க, சொல்லி ஆகணும். 4 ஓவர் சேப்பாக்கில், அதுவும் ஸ்பின் சின்ன சென்னை வேறு அவர் ஆடி இருக்காரு. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே தெரியும் எப்படி பண்ணணும் எப்படி போடணும்னு. பேட்டிங்கில் சாண்ட்னர் கிட்ட நான் இந்த வருஷம் கொஞ்சம் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Because our batting நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 20-30 அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம விஐபி சாண்ட்னருக்கு இருக்குது, அவர் பண்ணுறாரான்னு பார்ப்போம். பட் கண்டிப்பாக சொல்கிறேன், சிஎஸ்கே பேட்ஸ்மேன் சாண்ட்னரை பார்த்து தான் ஆடணும். தூக்கி ஆட போனால் கண்டிப்பாக விக்கெட்டு தானாக கொட்டிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ், அதுக்கப்புறம் மெயின் ஸ்பின்னர்ஸ். இது வந்து ஆல்ரவுண்ட் வந்து பார்ப்போம், மெயின் ஸ்பின்னர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜ் அண்ட் தீபக் சார் கண்டிப்பாக ஸ்டார்டிங் லெவலில் சிஎஸ்கே இருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா வந்து ஒருத்தர் ரைட் ஆர்ம் பேசர், ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் பேசர். அன்ஷுல் கம்போஜ் வந்து மும்பை வளர்த்த விட்ட கதை. அங்கே எப்படி தீபக் சார் நம்ம வந்து இங்கே அமிச்சோமோ, இங்கே அவங்க அங்கேருந்து அன்ஷுல் கம்போஜ் அமிச்சாங்க. பட் செம்ம டேலண்ட்டுங்க, ஹரியானாக்கு சூப்பராக போட்டுருக்காரு. ரஞ்சியாக இருக்கட்டும், சையத் முஷ்டாக் அலியாக இருக்கட்டும், விஜய் இருக்கட்டும். ஸோ யங்ஸ்டர் வந்து செம்மையாக டெவலப் பண்ணோம். அண்ட் சிஎஸ்கே நல்லா க்ரூம் பண்ணோம். ஸோ அவர் வந்து பட்டா பக்கம் பார்ட்டியில் கேம் விளாண்டாங்க. Either will go expensive or else will take 2 or 3 wickets. Sir எப்படி பண்ணான்னு பார்ப்போம். கலீல் அஹமத் பேங்க்குங்க, 4 ஓவர் 30 35 வந்துடும். பவர் பிளேல ஒரு 2 விக்கெட் எடுப்பார். பட் கலீல் அஹமத் பவர் பிளேல விக்கெட் எடுக்கலைன்னா சிஎஸ்கே கஷ்டப்படுவாங்க. ரோஹித்தா இருக்கட்டும், ரிக்கில்டனாக இருக்கட்டும், ஜாக்ஸாக இருக்கட்டும், யாராவது கண்டிப்பாக அட்டாக் பண்ணியே ஆடுவாங்க. பட் அதுக்கு பதிலாக கலீல் விக்கெட் எடுத்தால் சிஎஸ்கே இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க. நெக்ஸ்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பும்ரா பாதி ஏப்ரல் வரைக்கும் மிஸ் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு 4-5 மேட்ச் தான் மிஸ் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு என்னால் நம்ப முடியல. பட் இப்போதைக்கு ஃபஸ்ட் மேட்ச்சில் பும்ரா இல்லை. அவருக்கு பேக்கப் பார்த்தீங்கன்னா அஸ்வனி குமார், விக்னேஷ் புத்தூர், சத்யநாராயண ராஜு, இவங்கெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரில. டேலண்ட் வந்து இருக்குது, பட் ஐபிஎல் லெவலில் அவங்க டெலிவர் பண்ணுவாங்களா தெரியாது. So all onus will be on Deepak Chahar to carry the shoulders as a senior bowler, Indian bowler. Arjun Tendulkar ஆட வைக்கலாம், பட் இவங்க ஆட வைக்க மாட்டாங்க. தீபக் சார் ரொம்ப வருஷம் கழிச்சு ஐபிஎல் ஆடுறாரு, ரெண்டு, ஏன்னா லாஸ்ட் இயர் 2 மேட்ச் ஆடாரு, திருப்பி வராரு. So Deepak Chahar for returning against this former team செம்ம பேட்டிலாக இருக்க போது. பட் ஜோக்ஸ் அப்பார்ட், தீபக் சார் ஒரு 4 ஓவருமே ரொம்ப கீ பவர் பிளேல. அவர் ஸ்விங் ஆகல அடிச்சிட்டாங்கன்னா மும்பை கஷ்டப்படுவாங்க. இல்லைனா Deepak Chahar will be deadly பவுலர்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் பற்றி பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரானா, நேதன் எலிஸ். பத்திரானா வந்து இப்போ ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க மக்களே. அவரோட பவுலிங் ஆப்ஷன் வந்து ரொம்பவே மாறி போச்சு. நீங்கள் SA20 பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடி அடின்னு அடிச்சாங்க பத்திரானாவை. இப்போவுமே நெட்ஸ்லையுமே சிஎஸ்கே பேட்ஸ்மேன் தலை ஹெலிகாப்டர் அடிச்சா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பத்திரானா பழைய பவுலிங் ஆக்ஷன் வந்தால் மட்டுமே சர்வை பண்ணுவாரோன்னு எனக்கு தோணுது. இல்லைனா பத்திரானா ஃபுல் டாஸ் ஸ்லோயர் வந்து ரொம்ப இது பண்ணுறாரு. ஸோ பத்திரானா எப்பயுமே டெட்லி பவுலர் தான், நான் குறை சொல்ல மாட்டேன். அவரோட 4 ஓவர் தான் டெத்தில் சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா இல்லைன்னு தோப்பாங்களா இல்லைன்னு தெரிய போது. நேதன் எலிஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் ஆட மாட்டான்னு தான் நினைக்கிறேன்.
அந்த சைடு மும்பை பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் ஷோருங்க. பவர் பிளேயில் ஒரு 3 ஓவர், இல்லை மிடில் ஒரு 2, பவர் பிளேயில் 2, மிடில் 1, டெத்தில் 1 தான் கொடுக்க போகிறாங்க. ட்ரெண்ட் போல்ட்டோட 4 ஓவர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தீபக் சார் அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டோட 8 ஓவர் தான் சாண்டர் 4 ஓவர் தாண்டி சிஎஸ்கே கஷ்டமாக இருக்கும்னு தோணுது. பட் இவங்க அந்த 12 ஓவர்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. மும்பை கேஷ் இன் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம். ரீஸ் டாப்லி மோஸ்ட்லி ஆட வைக்க மாட்டார். முஜிபுர் ரஹ்மான் கண்டிப்பாக ஒரு கை பார்ப்பாங்க. ஏன்னா வில் ஜாக்ஸா முஜிபுர் ரஹ்மான் அந்த 4th foreign player கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஏன்னா போல்ட்டு இருக்கிறனால டாப்லி ஆட மாட்டார். ஸோ முஜிபுர் ரஹ்மானா நான் இன்னுமே மும்பையோட ஸ்பின் வந்து ஸ்ட்ரென்த்தன் ஆகும் தான் தோணுது இந்த பிச்சில். அதுவும் சேப்பாக்கு ஒரு spin friendly pitch. So mostly Mujeeb Rahman ஹையாக ஆடுவார். நான் ஆடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக டென்ட்டு கிரியேட் பண்ணுவார், இல்லை எக்கனாமிக்கலாக போடுவார். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சைடு லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நூர் அஹமத் கண்டிப்பாக ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பேருங்க. நான் இப்போயே சொல்கிறேன், சிஎஸ்கே ஜெயிப்பாங்கன்னா அந்த 12 ஓவர்ஸ் ஆஃப் ஸ்பின் தாங்க அவங்களை காப்பாற்ற போகுது. பேஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, ஸ்பின்னு தான் சிஎஸ்கேவை காப்பாற்ற போகுது. 100 அஸ்வின் ஜடேஜா ஒரு 4 ஓவர். ஸ்ரேயஸ் கோபால் மேபி யோசிக்கலாம், பட் 3 ஸ்பின்னரே போதும்னு நினைப்பாங்க. இது இல்லாமல் ரச்சின் ஆட வச்சா 4வது ஸ்பின்னர், ஸோ இதுவே போதும். பட் நூர் அஹமதோட 4 ஓவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் உஷாராக ஆடிட்டாங்கன்னா ஜடேஜா அஸ்வின் மாதிரி கஷ்டப்படுவாங்க சிஎஸ்கே. இல்லை விக்கெட் எடுத்தாங்கன்னா மும்பை கஷ்டப்படுவாங்க. ஸோ நூர் அஸ்வின் ஜடேஜா தான் இந்த மேட்ச் எக்ஸ் ஃபேக்டராக சிஎஸ்கே டிசைட் பண்ண போகிறாங்க, ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களான்னு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கரண் சர்மா ஏன் ஆட வைக்கக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி மிச்சல் சாண்டர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர், அதுக்கப்புறம் முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறனால ஏன் ஒரு லெக் ஸ்பின்னர் ஆடக்கூடாதுன்னு கண்டிப்பாக கரண் சர்மா யோசிப்பாங்க. அவருமே சிஎஸ்கேல இருந்திருக்காரு. அண்ட் ஆல்சோ அவருமே ரொம்ப வருஷமாக ஐபிஎல்ல இருக்காரு. பட் என்ன அப்பப்போ ரன்ஸுக்கு போயிடுவார், அப்போ விக்கெட் எடுப்பார். ஸோ கரண் சர்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சில் போகிற எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஸோ மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவருக்கு பதிலாக அஸ்வினி ராஜு, சத்யநாராயணா அந்த மாதிரி தான் யாரோ இருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் மக்களே. ரெண்டு டீமோட பவுலிங் பேசியாச்சு. பவுலிங்கில் எனக்கு என்னவோ மும்பையோட சிஎஸ்கே தான் ஓங்குற மாதிரி இருக்குது. ஸோ ப்ரிடிக்ஷன் டைமுக்கு வருவோம். ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு டீமோட பேட்டிங் கம்பேர் பண்ணேன், ஸ்பின் பவுலிங் கம்பேர் பண்ணேன், பேஸ் அட்டாக் கம்பேர் பண்ணேன், ஆல்ரவுண்டர்ஸ் கம்பேர் பண்ணேன். பேட்டிங்கில் மட்டும்தான் எனக்கு மும்பை என்னவோ ஒரு கை, அதுவும் ஓப்பனிங்கில் ஓங்கியிருக்கிற மாதிரி தெரியுது. ஓப்பனிங்கில் மிடில் ஆடல. மற்றபடி ஃபினிஷிங்காக இருக்கட்டும், ஆல்ரவுண்டர்ஸாக இருக்கட்டும், ஃபேஸ் பவுலர்ஸ் ஸ்பின்னர்ஸாக இருக்கட்டும், எங்கேயுமே மும்பை அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மேட்ச்சில் எனக்கு தெரில, இந்த சேப்பாக்கு எனக்கு தெரில. So I'm giving CSK 60, MI 40. CSK will ease through this match தான் தோணுது. டஃப்பாக போகுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா ஹோம் அட்வான்டேஜ் ஒன்று, டீம் லெவன்ஸ் ஒன்று, டீம் காம்பினேஷன் ஒன்று. இது சிஎஸ்கேக்கு ஃபஸ்ட்டு மேட்ச் பக்காவாக இருக்குது. 3 ஸ்பின்னர்ஸ், இது இல்லாமல் ரச்சின் ஆட வச்சா 4, பேட்டிங்குமே நம்பர் 8 9 வரைக்கும் இருக்குது. அண்ட் ஆல்சோ சிஎஸ்கேக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. So mostly CSK will highly win this match தான் தோணுது. மும்பை ஏன் கஷ்டப்படுவாங்கன்னு நான் சொல்கிறேன்னா பும்ரா இல்லை, ஓகேவா, அது ஒரு problem. Hardik Pandya as a captain miss பண்ணுவாங்க, அஸ் அ பிளேயர் மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட ஸ்பின்னுமே அந்த அளவுக்கு எனக்கு பவர்ஃபுல்லாக தெரியல சிஎஸ்கே அளவுக்கு. ஏன்னா மிச்சல் சாண்டர் கன்னு, முஜிபுர் ரஹ்மான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஐபிஎல் வர்றார். கரண் சர்மா போட்டாலே அடிக்கிற மாதிரி பிளேயர் தான். ஸோ அதனால எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா இப்போவும் சொல்கிறேன், சிஎஸ்கே ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச் மட்டும் கொடுக்கலனா மும்பைக்கு இந்த மேட்ச் அட்வான்டேஜாக போகும். நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா ஸ்பின்னில் மட்டும்தான் நீங்கள் மும்பையை தவிர்க்க முடியும். பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மும்பையுமே பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச் கொடுத்தா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் கஷ்டப்படுவாங்க. ஆல்சோ அந்த அளவுக்கு டெட்லி பவுலிங் இல்லை அவங்களுக்கு.
இதே ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச் மட்டும் சிஎஸ்கே கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் எங்கே வேணால் போகலாம். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்க நிறைய சான்சஸ் இருக்குது பேட்டிங் ஃப்ரெண்ட்லி கொடுத்தாங்கன்னா. ஸோ அது நான் இப்போயே சொல்லிடுறேன். So mostly CSK 60 MI 40 spin friendly பிச்சாக இருந்தால் சரி, பேட்டிங் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் எப்படி வேணால் இந்த மேட்ச் போகலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோ ரெண்டு பாட்டுக்கு வந்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். CSK MI match review ஷார்ட்ஸில் சந்திப்போம். அடுத்த ஒரு நல்ல ப்ரீ வீடியோவில் பார்ப்போம் மக்கள்.